எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம வீட்டில் வந்து தோசைக்கு வந்து அரிசி ஊற வைக்க போகிறோம். சூப்பரான தோசைங்க, நல்லா ஒரு பாஞ்சு மாதிரி ரொம்ப அருமையான தோசை தான் நம்ம செய்ய போகிறோம். இப்போ
நான் இந்த கப்பில் வந்து பாருங்கள், ஒரு ஒரே கப் அளவு வந்து ஒரு கப்பு நிறையா ஜவ்வரிசி, அதே கப்பில் ரேஷன் பச்சரிசி, அதே கப்பு அளவு பாதி அளவுக்கு வந்து உளுந்து எடுத்துக்கிட்டேன். அரை ஸ்பூன் வந்து வெந்தயம், ஒரு ஸ்பூன் வந்து கடலைப்பருப்பு. இது எல்லாமே நம்ம வந்து ஒன்றா தான் ஊற வச்சுக்க போகிறோம். ஜவ்வரிசி ஒரு கப்பு, ரேஷன் பச்சரிசி ஒரு கப்பு, உளுந்து அரை கப்பு, கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், வெந்தயம் அரை ஸ்பூன். நாலஞ்சு முறை கழுவி அரிசி வந்து ஊற வச்சுக்கலாம். ஒரு நாலு மணி நேரம் ஊறட்டும், அதுக்கப்புறம் மாவு அரைச்சிக்கலாம்.
பாருங்கள், ஜவ்வரிசி, பச்சரிசி, உளுந்து, கடலைப்பருப்பு, வெந்தயம் எல்லாம் வந்து ஒரு நாலு மணி நேரம் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். நல்லா ஊறிடுச்சு. இப்போ இந்த தண்ணி நான் வந்து உப்பு தண்ணியில் அரிசியெல்லாம் நல்லா கழுவிட்டு அதுக்கப்புறம் நல்ல தண்ணியில் தான் ஊற வச்சேன். இதே தண்ணியில் நம்ம மாவு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக இருக்கிறதெல்லாம் மிக்சியில் சேர்த்து நைஸாக அரைச்சிக்கலாம். நல்லா பஞ்சு மாதிரி அரைச்சிக்கணும் மாவு. தோசைக்கெல்லாம் வந்து இட்லிக்கு மாதிரி ரவை ரவையாக இருக்கக்கூடாது, ரொம்ப நைஸாக அரைச்சிக்கணும். இதே தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிக்கணும். உங்களுக்கே தெரியும், நல்லா வெண்ணெய் மாதிரி அரைப்பட்டுக்குது பாருங்கள். இதே மாதிரி எல்லா மாவும் வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம ஊற வச்ச அரிசி எல்லாமே வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்படியே வந்து இது வந்து நான் நைட்டு ஒரு பத்து மணிக்கு மாவு அரைக்கிறேன். காலையில் வந்து தோசைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். மாவு நல்லா கரைச்சிட்டேன். தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். காலையில் நம்ம தோசை ஊற்றலாம். நைட்டு அரைச்சி வச்ச மாவு காலையில் தோசைக்கு வந்து நல்லா புளிச்சு வந்துடுச்சு. இப்போ மாவு வந்து கரைச்சி நம்ம தோசை ஊற்றிக்கலாம். பாருங்கள், நல்லா பொங்கி எப்படி வந்திருக்கு பாருங்கள். நல்லா நைஸாக அரைச்சிருக்கிற மாவு இந்த மாதிரி அரைக்கணும். இப்போ வந்து உப்பு சேர்த்து நம்ம நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். தோசை ஊற்றுறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். பாருங்கள், மாவு வந்து நல்லா கரைச்சிக்கிட்டேன். நான் அரைச்சி வச்ச மாவு நைட்டு வந்து கரெக்டாக இருந்தது. நான் தண்ணியெலாம் எதுவுமே சேர்க்கலை. அதே அளவு வந்து தோசைக்கு வந்து இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். நீங்கள் கொஞ்சம் மாவு கெட்டியாக அரைச்சி வச்சிங்கன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து இந்த மாதிரி தண்ணியாக மாவு கரைச்சிக்குங்க. இப்போ இந்த மாவு ஒரு அஞ்சு நிமிஷம் ஓரமாக வச்சுட்டு ஃபஸ்ட்டு நம்ம சட்னி வந்து ரெடி பண்ணிக்கலாம். தோசைக்கு வந்து சட்னி செய்ய போகிறேங்க. ஒரு அருமையான சட்னி தான். ஒரு ரெண்டு பீஸு தேங்காய். நாங்கள் ரெண்டு பேர் இருக்கிறதுனால நான் கம்மியாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் எந்த அளவுக்கு ஆள் இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எல்லாமே வந்து அதிகப்படுத்திக்கங்க. ஒரு ரெண்டு துண்டு, இவ்வளோ பெரிய துண்டு, ரெண்டு துண்டு தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். நல்லா ஒரு கைப்பிடி அளவு வந்து வறுத்த வேர்க்கடலை வறுத்து தோல் எடுத்து வச்சுக்கிட்டேன் நான்.
ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க, அதிகமாக வேணால், ஒரு ஸ்பூனு தான். ஒரு அஞ்சு பச்சை மிளகாய் எடுத்துருக்கிறேன். இந்த பச்சை மிளகாவை இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக எண்ணெயில் வந்து நல்லா வதக்கிக்குங்க. பச்சை மிளகாய் கூட நாலு பல் வந்து பூண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து இந்த சூட்லேயே வந்து கொஞ்சம் வதக்கிக்கலாம். நம்ம ஸ்டவ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணால் ஆஃப் ஆகிடும், ஃபுல்லாக வச்சா இந்த மாதிரி ஆகிடுது. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சூட்லேயே நல்லா வதங்கிடும். வேர்க்கடலை வந்து எப்போவுமே பாருங்கள், நான் வறுத்து தோல் எடுத்து ஒரு அரை கிலோ அந்த மாதிரி வந்து சுத்தம் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு வச்சுக்குவேன். ஒரு நான் நம்ம வீடியோவில் வந்து நீங்கள் நிறையாவே பார்ப்பீங்க, நிறையா கீரைக்கு, பொரியலுக்கு, இந்த காரக்குழம்பு மாதிரி வைக்கும்போது அவரைக்காய், கத்திரிக்காய், இதுக்கு எல்லாமே வந்து பீட்ரூட்டு பொரியல் எல்லாத்துக்குமே வந்து வேர்க்கடலை அதிகமாக சேர்த்துக்குவேன் நான். நமக்கும் வந்து வேலை வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். வறுத்து எடுத்துக்கிட்டால் தேவை அப்போ கொஞ்சோண்டு எடுத்து தூள் பண்ணிக்கலாம், ஒரு சட்னிக்கு போட்டுக்கலாம். அதனால் வந்து நான் எப்போயுமே வந்து பூண்டும் வந்து ஒரு கால் கிலோ உரிச்சு எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்குவேன். வேர்க்கடலையும் வறுத்து வச்சுக்குவேன். இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து ஃப்ரீயாக இருக்கும் போது ரெடி பண்ணி வச்சிங்கன்னா சமைக்கும் போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு பொரியலுக்கு வந்து வேர்க்கடலை போடுறோன்னா அதை செய்யும் போது இது வறுத்து தோல் எடுத்து அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் எடுக்கும். ஃப்ரீயாக எல்லா வேலையும் முடிச்சுட்டு சும்மா இருக்கிறோம் நம்ம அப்படின்னும் போது இந்த மாதிரி செஞ்சு வச்சுங்க, எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம வந்து சட்னி அரைச்சிக்கலாம். தேங்காய் சேர்த்துக்கிறேன், வேர்க்கடலை வறுத்து வேர்க்கடலை, கொஞ்சமாக புளி. இப்போ நம்ம வதக்கிக்கிட்ட மிளகாய், இஞ்சி, கருவேப்பிலை, பூண்டு சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி கொஞ்சம் நிறையாவே சேர்த்துக்குங்க, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. அதே மாதிரி சட்னியும் நல்லா மணமாக வாசனையாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். நைஸானா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் இதுவாக இருக்கணும். அப்போ தான் சட்னி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி பாருங்கள், அரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சட்னி அரைச்சி ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு கால் டீஸ்பூன் வந்து உளுத்தம்பருப்பு. கடுகு நல்லா பொரிஞ்சிடுச்சு, உளுந்தும் நல்லா வறுப்பட்டுடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சட்னியில் வந்து தாளிச்சது சேர்த்துக்கலாம். ஒரு அருமையான வேர்க்கடலை தேங்காய் வச்சு தோசைக்கு வந்து சூப்பரான சட்னி ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாம். சென்டர்லேருந்து ஒரே சுற்று அப்படியே லைட்டாக வந்தீங்கன்னா தோசை வந்து ரவுண்டாக நல்லா வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு சைஸ் வேணுமோ, பெருசாக வேணுமா இல்லை சின்னதாக வேணுமா, செட் தோசை மாதிரி வேணுமா, எப்படி ஊற்றினாலும் அந்த தோசை வந்து நல்லா வரும். இப்போ எண்ணெய் வந்து லைட்டாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். தோசை மேலே வந்து எண்ணெய் நீங்கள் எந்த அளவுக்கு சேர்க்குறீங்களோ அதுவும் நெய் சேர்த்து பண்ணிங்கன்னா கலரும் ரொம்ப நல்லா வரும், சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு நெல்லெண்ணெய் இல்லை நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற எண்ணெய், நான் வந்து தோசைக்கெல்லாம் நிறையா வந்து தோசை பொடிக்கு தோசைக்கெல்லாம் வந்து நல்லெண்ணெய் தான் சாப்பிட்பேன். இப்போ நெல்லெண்ணெய் இல்லை வாங்கணும் நெல்லெண்ணெய், அதனால் வந்து நம்ம நார்மலாக குழம்புக்கு யூஸ் பண்ணுற எண்ணெய் தான் நான் யூஸ் பண்ணினுக்கிறேன். நெய்யும் சேர்த்துங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே தோசை வந்து வெந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துக்கலாம்.
பாருங்கள் எந்த அளவுக்கு தோசை வந்து கலராக சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். அதே மாதிரி பாருங்கள் சவுண்டு பாருங்கள் எப்படி வருது. நான் சொன்ன அதே அளவு வந்து நீங்கள் தோசை செய்யுங்க, ரொம்ப அருமையாக சூப்பராக இருக்கும். ஒவ்வொரு முறையும் நம்ம வந்து தோசை ஊற்றும் போது துணிலையோ இல்லை மாதிரி இந்த டிஷ்யூ பேப்பர்லேயோ வந்து கல் வந்து நல்லா தொடச்சிடுங்க. ஏன்னா இந்த நான்ஸ்டிக் தவான்றதால இரும்பு தவா தான் நம்ம எண்ணெய் தேய்ச்சிட்டு தோசை ஊற்றுவோம். இதில் எண்ணெய் இருந்ததுன்னா மேலே வந்து எண்ணெய் ஊற்றுறோம் இல்லையா, அந்த எண்ணெய் கல்லில் இருந்ததுன்னா தோசை வந்து ஒட்டிக்க வராது சரியாக. அதனால் நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒவ்வொரு தோசைக்கும் நம்ம தொடச்சி எடுத்துகிட்டு தோசை ஊற்றுனீங்கன்னா இதே மாதிரியே நல்லா சூப்பராக தோசை வரும். எனக்கு இந்த ஸ்டீல் கரண்டி இந்த தோசை கல்லுக்கு போனோன்னாவே பயமாக இருக்கும் எனக்கு.
இல்லை, இந்த முறை கட்டைக்கரண்டி வாங்கி கொடுத்துட்றேன்.
இல்லை பார்த்து பார்த்து மெதுவாக எடுக்கிறது இருக்கிறது வரல போ ஃபஸ்ட்டே எடுத்தோம்ல நம்ம வரலையே.
நம்மகிட்ட இருக்கிற அந்த கட்டையில் வருதா பார்க்குறது தானே. இதுக்கு வேற வாங்கிக்கலாம் ஒன்று.
பாருங்கள் பாருங்கள் சூப்பராக தோசை வந்து எப்படி வந்திருக்குன்னு மட்டும் பாருங்கள். நம்ம போடுற அளவு தாங்க முக்கியம். நம்ம எந்த அளவுக்கு எப்படி வந்து சேர்க்குறோம், நம்ம என்னென்ன பொருள் சேர்த்துக்கிறோம், எப்படி அரைக்கிறோம், இது எல்லாம் தான் வந்து நம்ம செய்கிற இட்லி தோசைக்கெலாம் வந்து பக்குவமே. இன்னொரு தோசை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வரேன். வேர்க்கடலை சட்னி வச்சுட்டு தோசை சாப்பிடும் போது ஆஹா அப்படின்னு ஒரு ஒரு இதில் படத்தில் என்ன படத்தில் சொல்லுவாங்க, ஆஹா கல்யாண சமையல் சாதம் காய்கறி அந்த மாதிரி தோசை வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் நம்ம செய்கிறோம். பாருங்கள் உடைக்கும் போதே எப்படி வருது பாருங்கள். மசால் தோசை கூட இப்போல்லாம் வந்து ஹோட்டலில் அந்த மாதிரி கொடுக்கறதில்ல. இப்போல்லாம் நம்ம சாப்பிட்றோமே எங்கே இருக்குது, அப்படியே ஒரு மாதிரி வள வளான்னு தானே இருக்குது. தோசையே இல்லை முன்ன மாதிரிலாம்.
நீ சாப்பிட்ற அந்த மொறு மொறு இங்கே கேட்குது எனக்கு.
கேட்கணும் பாருங்கள். நான் வந்து ரொம்ப நைஸாகவும் மெலிசாக ஊற்றின தோசை எவ்வளோ நல்லா வந்தது. அதே மாதிரி கனமாகவும் ஊற்றினேன். கலரெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு வந்திருக்கு. நீங்கள் எப்படி ஒன்றா ஊற்றிக்கலாம். நிறைய பேர் வந்து ரொம்ப சிம்பிளாக பண்ணுறீங்கம்மா, எல்லோரும் செய்யக்கூடிய வகையில் செய்கிறீங்க, நாங்களும் அதை செஞ்சு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எனக்கும் அந்த மாதிரி செய்யணும் தான். நம்மக்கிட்ட பொருளுங்களே இருக்காது, அந்த மாதிரி நான் காசு கொடுத்து வீடியோக்காக வாங்கி செய்வேன். ஆனால் அது வந்து பார்த்து செய்கிறவங்களுக்கு ஐயோ இதெல்லாம் நம்மக்கிட்ட இல்லையே செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டு வருத்தப்படுவாங்க. அதனால் சாதாரணமாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளுங்களை நம்மளால் முடியும் அப்படின்ற சமையல் தான் நான் வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு செய்கிறேன். இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். டெய்லி வந்து நம்ம இப்போ ஒரு ஹோட்டலுக்கு போகிறோம், நூறுரூபா எழுபது ரூபா தோசை சாப்பிட்றோம். அதே நம்ம ஒரு நூறுரூபா கூட ஆகாது வீட்டில் இதெல்லாம் பொருளெல்லாம் வாங்கி செலவு பண்ணும்போது ரொம்ப அருமையாக இருக்கும். கஷ்டப்படாமல் நம்ம ஊற வச்சு அரைச்சி நம்ம குழந்தைங்களுக்கு, நம்ம வீட்டுக்காருக்கு, வீட்டில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு விதமான தோசை, டிஃபனுங்க, உப்புமா இந்த மாதிரி நிறைய விதவிதமாக வந்து செஞ்சு கொடுக்கும்போது எல்லாமே விரும்பி ஆசையாக சாப்பிடுவாங்க. நீங்களும் நான் சொன்ன அளவு வச்சு அதே மாதிரி அருமையான தோசையும் ஒரு வேர்க்கடலை சட்னியும் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.